Global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற மணித்தியாலங்களுக்குள்ள உலக தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி மிகப்பெரிய ஒரு ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போடு இந்த கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாளர் தான் அன்டோனியோ குத்ரோஸ். இந்த அன்டோனியோ குத்ரோஸ் ஒரு நல்ல மனிதர் என்று சொல்லலாம். அவர் உலகத்தில் உள்ள சகல பிரச்சனைகளையும் பற்றி பக்க சார்பில்லாமல் உண்மையை கதைப்பார். அவ்வாறு உண்மையை பேசிய போது அவர் பல இடங்களில் பல சவால்களை சந்தித்த ஒரு நபராக காணப்படுகிறார். காசா தொடர்பான விடயத்தில் என்னால் எதுவுமே செய்ய முடியாத நிலை உள்ளது, மிகப்பெரிய அநியாயம் நடக்கின்றது என்றெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையில் அழுத மனிதர் இந்த அன்டோனியோ குத்ரஸ். இவருடைய செயற்பாடுகளை பார்த்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் இவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றெல்லாம் பேசிய போது இந்த அமெரிக்கா இஸ்ரேலுடைய வார்த்தைகளை ஒரு பைசாக்கும், அதாவது ஒரு சதத்துக்கும் இவர் கணக்கில் எடுக்கவே இல்லை. இவர்கள் பதவியில் வைத்தால் என்ன, என்னை விரட்டினால் என்ன என்று எகிப்து நாட்டுக்கு சென்று அங்கே உள்ள Rafah வாயிலுக்கு முன்னே நின்று கொண்டு இந்த வாசலுக்கு அடுத்த பக்கம் அநியாயம் நடக்கின்றது, அக்கிரமம் நடக்கிறது, எங்களால் எதுவுமே செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம் என்றெல்லாம் பயமில்லாமல் அமெரிக்கா இஸ்ரேலை பப்ளிக்காக விமர்சித்தவர் இந்த குத்ரஸ். இந்த வகையில் தற்போது கூட்டப்பட்டுள்ள ஐநாவுடைய அனைத்து நாடுகளுக்கும் இடையிலான கூட்டத்தில் இந்த அன்டோனியோ குட்ரஸ் என்ன பேச போகின்றார் என்று உலகில் உள்ள எல்லா நாடுகளும் எல்லா ஊடகங்களும் கவனித்துக் கொண்டிருந்தது. இந்த வகையில் அவர் இன்று பேசிய முக்கிய விடயங்களை உங்களுக்கு புரியும் வகையில் சுருக்கமாக குறிப்பிடுகின்றேன். அதாவது அவர் இப்படித்தான் பேச ஆரம்பித்தார். 80 ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாம் உலகப் போரின் அழிவுக்கு பிறகு உலகத் தலைவர்கள் ஒற்றுமையையும் சட்டத்தையும் அமைதியும் தேர்வு செய்ததால் தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபை என்ற ஒன்று உருவானது. இது ஒரு முழுமையான கனவு இல்லை, ஆனால் மனித குலத்தின் உயிர்காக்கும் ஒரு நடைமுறை திட்டம். இன்று மீண்டும் அதே கேள்வி எழும்புகிறது. நாம் உருவாக்க விரும்பும் உலகம் சட்டத்தின் மீது அமைந்த அமைதி கொண்ட உலகமா, அல்லது சக்தி, வன்முறை, சுயநல அடிப்படையில் சிதறிய உலகமா என்று அவர் கேள்வி எழுப்பினார். இது அடிப்படையில் அவர் பல முக்கிய அம்சங்களை கீழ்வருமாறு குறிப்பிட்டார். சூடான், உக்ரைன், காசா போன்ற இடங்களில் நடக்கும் இரத்த பாய்ச்சலை நிறுத்த வேண்டும். காசா என்பது 3 ஆண்டுகள் தொடரும் கொடுமை. மனிதாபிமானத்தின் அடிப்படை கோட்பாடுகளே அங்கு கிடையாது. ஹமாசுடைய தாக்குதலும் பணைய கைதிகளாக மக்களை பிடித்து வைத்துள்ளதும் கண்டிக்கத்தக்கது என்றார். சகோதரர்களே, இதற்கு முன்னால் இதே விஷயத்தை இஸ்ரேல் சொன்னபோது அதற்கு அன்டோனியோ குத்ரஸ் அன்று Hamas இவ்வாறு செய்வதற்கு காரணம் இந்த இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் தான் என்று குறிப்பிட்டார். அதாவது சர்வதேச சட்டத்தை மீறியதால் தான் இது நடைபெற்றது என்று சென்ற வருடமே நான் நினைக்கின்றேன். அப்போது இந்த பதிலை வழங்கிய போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் கோபமடைந்து இவரை பதவியை விட்டு நீக்க வேண்டும் என்று பேசியது எனக்கு ஒரு ஞாபகமாக உள்ளது. இந்த வகையில் தான் அவர் குறிப்பிடுகின்றார், ஹமாசுடைய தாக்குதல்களும் பணைய கைதிகளை வைத்திருப்பதும் கண்டிக்கத்தக்க குற்றம் என்று அவர் குறிப்பிட்டுவிட்டு, அதே சமயம் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலுடைய கூட்டு தண்டனை மற்றும் காசாவின் அழிவும் எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாது என்று அவர் திட்ட தெளிவாக இன்று பேசினார். மேலும் அவர் குறிப்பிடுகின்றார், இன்று இதற்கு ஒரே தீர்வு உடனடியாக போர் நிறுத்தம், சிறை விடுதலை, மனிதாபிமான உதவிகளை காசாவுக்குள் உடனடியாக அனுப்புதல் மற்றும் இரு நாடு தீர்வு என்பதை தவிர வேறு எந்த சாய்ஸும் கிடையாது என்று அவர் இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் திட்ட தெளிவாக சகல நாட்டு தலைவர்களுக்கு முன்வைத்தார். மேலும் அவர் குறிப்பிட்டார், மனித உரிமைகள் என்பது அலங்காரம் அல்ல, அது உலக அமைதிக்கான அடிப்படை. பசியும் வறுமையும் உலகத்தில் நீக்கப்பட வேண்டும். கல்வி, சுகாதாரம், பெண்களின் உரிமை, சுதந்திர ஊடகம், அகதிகளுக்கான பாதுகாப்பு போன்ற அனைத்தையும் அவர் வலியுறுத்தி குறிப்பிட்டார். இந்த ஐநா பொதுச் செயலாளருடைய இறுதி பேச்சு இவ்வாறு இருந்தது. அதாவது, உலகம் இன்று வாழ்வா அல்லது அழிவா என்ற கேள்விக்கான தேர்வு உங்கள் அனைவருக்கும் முன்பு உள்ளது என்று இவர் ஆழமான கருத்துக்களோடு இன்று பேசியது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உலக கதாநாயகன் டொனால்ட் ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் சபையில் ஸ்டேஜில் ஏறினார். அவர் என்ன பேச போறார்னு சொல்லி முழு உலகமும் அவரை கவனித்தது. இந்த வகையில் அவர் ஐக்கிய நாடுகள் சபையுடைய ஸ்டேஜிலிருந்து அவர் பேசிய விடயத்தை சுருக்கமாக குறிப்பிடுகிறேன். அதில் அவர் முதலாவது பேசியது அமெரிக்காட வலிமை பற்றி பேசினார். 6 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பொது சபையில் பேசுவதாக தான் கூறினார். என்னுடைய 8 மாத ஆட்சிக்குள் அமெரிக்கா உலகத்திலேயே மிகப்பெரிய வலிமையான ஒரு நாடாக மாறிவிட்டது. தற்போது அமெரிக்கா மிக சக்தி உள்ள இராணுவம், பொருளாதாரம் கொண்ட நாடுன்னு சொல்லி வீசினார், சாரி சொன்னார். நான் ஆட்சியில இல்லாம போனதால இந்த முந்தைய ஆட்சியில அமெரிக்காவுல பணவீக்கம், எரிபொருள் விலை உயர்வு எல்லாம் தலையெடுத்து ஆடிச்சுது. நான் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறேன். தொழிலாளர்களுடைய சம்பளத்தை 60 ஆண்டுகள் இல்லாத அளவு அமெரிக்காவில் நான் உயர்த்தி வைத்திருக்கிறேன். என்னுடைய ஆட்சியில 8 மாதங்கள்ல நான் 17 டிரில்லியன் டாலர்களை அமெரிக்காவுக்கு முதலீடாக கொண்டு வந்திருக்கின்றேன். இது வரலாற்றில் இல்லாத சாதனை அப்படின்னு அவர் பேசினார். இனி அமெரிக்காவுக்குள்ள எங்களுக்கு தெரியாம யாருமே சட்டவிரோதமா நுழைய முடியாது. இப்ப அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா நுழையிறது என்று ஒன்றே கிடையாது, அது பூச்சியமாக்கி விட்டோம் அப்படின்னு சொன்னார். இவ்வாறு அவர நாட்டை பற்றியே பேசிக் கொண்டிருந்த போது அங்கிருந்த எல்லோரும் எதிர்பார்த்திருந்தது இந்த காசா உலக போர்களை பற்றி அவர் என்ன சொல்ல போறார் என்றும் பலரும் எதிர்பார்த்த வண்ணம் அங்கு அமர்ந்திருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நேரத்தில் அவர் சொல்றாரு, வெறும் 7 மாதங்கள்ல நான் 7 நீண்ட கால போர்களை முடித்த ஒரே அதிபர் நான் தான். இதில் சில போர்கள் 30 ஆண்டுகளாக நீடித்தன. இதுவரையும் எந்த நாடும் இது போன்ற சாதனை செய்யவில்லை. அவையெல்லாம் நான் தான் நிறுத்தினேன். இந்த ஐநா சபை கூட அங்கு வரவில்லை. அனைத்தும் என் தலைமையில் தான் நான் முடித்தேன். அப்பப்பா அப்படின்னு அவர் பேசினார். அதுக்கு அடுத்ததாக அவர் சொன்னாரு, காசாவில் நடக்கிற போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அங்குள்ள பிணை கைதிகள் எல்லாம் உயிருடனோ அல்லது உயிரில்லாமலோ விடுவிக்கப்பட வேண்டும். இந்த வகையில இந்த மாதிரி ஒரு மீட்டிங்ல எந்த காரணம் கொண்டும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது Hamas உக்கு நாங்கள் வழங்கும் பரிசாக மாறிவிடும். ஆகவே இப்போது பாலஸ்தீனம் 2 நாடுகளாக மாறக்கூடாது, அதை நான் மறுக்கிறேன். இந்த நேரத்தில் பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிப்பது அது சரியான வழியே இல்லை என்று அவர் குறிப்பிட்டுவிட்டு, அந்த மண்ணில் அமைதியும் பாதுகாப்பும் உருவாக்கப்பட்ட பின்பு, அதாவது நிலைநிறுத்தப்பட்ட பின்பு தான் இந்த 2 நாடுகள் பற்றிய அரசியல் தீர்வை பற்றி பேசலாம் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் இவர் குறிப்பிட்டு சென்றார். இதுதான் அவர் இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் பேசிய விடயத்துடைய சுருக்கம். இவர் பேசுகிறாரே, பாலஸ்தீனத்தில் அமைதி வந்த பிறகுதான் நாங்கள் அரசியல் தீர்வை பற்றி பேசலாம் என்று குறிப்பிடுகிறார். அங்கு அமைதியை இல்லாமல் செய்வது யார் என்று அந்த சபையில் யாரும் அவரிடம் கேட்கவில்லை, கேட்கவும் முடியாது. சரி சகோதரர்களே, இதுதான் இன்று ஐக்கிய நாடுகள் சபையுடைய முக்கியமான உரை. இதற்கு அடுத்தபடியாக இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு உரையாற்றுவார். அவற்றை நான் பின்பு உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் விளக்குகிறேன். சரி சகோதரர்களே, இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போம். இது global நூலகத்துடைய global டாக் நிகழ்ச்சி.